டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். இன்றைக்கும் ராமாயணத்தில் ஒரு சின்ன செய்தி. கம்பன் பத்தாயிரத்தி சொச்சத்து ப பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களால் கம்பராமாயணத்தை வான்மீகி ராமாயணத்தை வந்து பாடினான் என்று வைத்துக்கொள்ள எல்லாரும் சொல்லுகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். பத்தாயிரம் பாடல்கள் என்பது லேசுப்பட்ட காரியம் இல்லை. எங்களுக்கு ஒரு பாடல்கள் இங்கு எழுதுவதற்கு இன்றைக்கு படாத பாடுபடுகிறார்கள். ஆனால் இவன் பத்தாயிரத்தி சொச்ச பாடல்களை கதையில் எந்த கோணலும் இல்லாமல், அணிநயம் குறையாமல், களம் மாறாமல், எல்லா மனிதநேயங்களையும் அதுக்குள்ளே புகுத்தி, எல்லா உணர்ச்சிகளையும் அதுக்குள்ளே வெளிப்படுத்தி பாடுகிறது என்பது லேசுப்பட்ட காரியம் இல்லை. அந்த காரியத்தை அவன் வெற்றி பெற்றிருக்கிறான். அது எவ்வாறு செய்தானாம் என்று சொன்னால், அவன் சில மாற்றங்களை கூட செய்திருக்கிறான். ராமாயணத்திலே அவன் சொல்ல தொடக்கத்திலே சொல்லுகின்ற போது, ஆனா அவர் தம்முள்ளூர், சரிதானே, ராமாயணத்தை எழுதியவர் வான்மீகி, வசிட்டர், போதாயனர் ஆகியவர்களெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இக்காதியை செய்தவர்கள் மூவர், அவர் தம்முள்ளும் முந்திய நாவினார் உரையின்படிதான் நான் காவியம் செய்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அதாவது வான்மீகியினுடைய அடிப்படையை வைத்துக் கொண்டுதான் தான் தன்னுடைய காவியத்தை கட்டி எழுப்புகின்றேன் என்று முதல்லே சத்தியம் தருகின்றார். ஆனால் பின்னால் வான்மீகி வான்மீகி ராமாயணத்திலிருந்து சில இடங்களில் சின்ன சின்ன மாறுபாடுகளை உண்டாக்குறான். தமிழர் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாறுபாடுகள் அவை. உதாரணமாக சீதையை ராவணன் கவ கவர்ந்து கொண்டு போகின்ற இடத்திலே வான்மீகி ராமாயணத்திலே அவன் அவளுடைய கூந்தலை தொட்டு இழுத்து தன்னுடைய மடியிலே அமர்த்தி அவளுடைய தொடையிலே ஒரு கையை வைத்துக் கொண்டு போனான் என்று வான்மீகி ராமாயணம் சொல்லும். கம்பனுக்கு அது இஷ்டமில்லை. தமிழுடைய மரபின்படி தமிழுடைய மரபின்படி இன்னொரு மாற்றான் மனைவியை தீண்டுவதே பாவம், மனத்தால் நினைப்பதே பாவம் என்று சொல்கிறது ஒன்று, உடலால் தீண்டுவது மிகப்பெரிய பாயம் பாவம். அதை செய்வதற்கு, அதை செய்ய விடுவதற்கு, அந்த சீதை அதற்கு ஆட்பட விடுவதற்கு கம்பனுக்கு இஷ்டமில்லை. அவள் பாதுகாக்கப்பட வேண்டும், மேன்மை அவளுடைய மேன்மை உணர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அவள் ராவணனுடைய கையிலே அகப்பட்டதாக கூறக்கூடாது. ஆகவே அவள் என்ன செய்கிறான் என்றால், தன்னுடைய ராமாயணத்திலே சீதையை அந்த பர்ணசாலையோடு சேர்த்து அகழ்ந்து எடுத்து தன்னுடைய தேரிலே வைத்துக் கொண்டுதான் இலங்கைக்கு கொண்டு வந்தான் என்று செய்தியை உண்டாக்குகிறான். அப்ப இது மாற்றம் தானே. என்ன மாற்றம்? வான்மீகி சொன்னதிலும் பார்க்க மாற்றம். ஆனால் இது அவன் ஏன் செய்தான் என்றதுக்கு கேள்வி, அந்த கேள்விக்கு விட சொல்றான் சொல்றான் என்றால், வான்மீகியுடைய எண்ணம் அதுவாகத்தான் இருந்திருக்கும், அதை கம்பன் கண்டுபிடித்தான் என்று பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை அவர்கள் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள்? இரவோடு இரவாக கம்பன் வான்மீகி ராமாயணத்தை ஆராய்கின்றான். பெரிய முனிவர்களுடன் சேர்ந்து ஆராய்கின்றான். ஆராய்ந்து அந்த கதை தெளிவை உண்டாக்கிக் கொள்கிறான்.
ராமன் எப்படி இருந்திருப்பான், அவனுடைய மனைவி எப்படி இருந்திருப்பாள், ராவணன் எப்படி இருந்திருப்பான், அவனுடைய மனைவி மண்டோதரி எப்படி இருந்திருப்பாள், அவனுடைய மகன் இந்திரஜித்தன் எப்படி இருந்திருப்பான், தம்பி கும்பகர்ணன் எப்படி இருந்திருப்பான், ராமனுடைய தம்பி லட்சுமணன் எப்படி இருந்திருப்பான், இப்படியானது எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து பிரித்து ஆய்வு செய்கிறான் ஏனைய முனிவர்களுடன் சேர்ந்து. இரவிலே அவன் முனிவர் புலவர்களுடன் சேர்ந்து முனிவர்களுடன் சேர்ந்து ஆராய்ச்சி செய்ததை பகற்காலத்திலே எழுநூறு எழுநூறு பாடல்களாக பாடினாராம். எழுநூறு எழுநூறு பாடல்களாக ஒரு பகலிலேயும் பாடியதாக செய்தி உண்டு. அவ்வளவு தூரம் அவன் கெட்டிக்கத்தனமானவன். இரவிலே கதையை முடிவெடுத்து விட்டு எதை சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் எல்லாம் தீர்மானித்துத்தான் அவன் சொல்லத் தொடங்குகிறான். அப்ப வான்மீகி ராமாயணத்திலிருந்து மாறுபட மாட்டேன் என்று சொன்னவன் வான்மீகி ராமாயணத்திலிருந்து சில சில இடங்களில் மாறுபடுகிறார் என்று சொன்னால் அதுக்கு காரணம் தமிழருடைய பண்பாட்டியல் மாறுபடக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடு நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதிலே கம்ம கம்பன் கண்ணும் கருத்துமாக இருக்கிறான். அதற்காக இரவோடு இரவாக தம் வடமொழியிலே வல்ல புலவர்களுடன் வடமொழியிலே இருக்கின்ற ராமாயணங்கள் எல்லாவற்றையும் ஆராய்கின்றான். ஆராய்ந்து அவருடைய உள்ளத்தினுடைய உணர்வை கண்டுபிடிக்கிறார். இதை பண்டிதமணி அழகாக விவரிக்கிறார். உள்ளத்து உணர்வை கண்டுபிடித்தால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் அவர்களும் சொல்ல விளைந்தது. அவர்கள் வித்தியாசமாக சொன்னார்கள், நான் வித்தியாசமாக சொல்லுகிறேன் என்று கருதி கொண்டுதான் இந்த பாடல்களை அவ்வாறு அவன் வகுத்துக் கொள்கிறான். ஆக ஒரு கற்றவனை கற்றவனுடைய உளத்தை அறிந்து படித்தவனுடைய காவியம் பல கற்பினும் அங்கே ஆழ்ந்திருக்கும் கவியுளத்தை கண்டு கம்பராமாயணம் வான்மீகியினுடைய அடியொற்றி எழுதப்பட்டது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவன் இடத்திலே கலாச்சாரத்துக்கு சிறு மாறுதல் செய்தாலும் வான்மீகியினுடைய மனத்தின் வழி நின்றுதான் ராமாயணத்தை பெரிதாக படைத்தான் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு விடயத்தை எதை என்றால் எடுத்து செய்கின்ற போது அந்த மூலத்துக்கு பிழை இல்லாமல் நாங்கள் செய்து கொள்ளணும் என்ற அறிவுரை இங்கே தரப்பட்டிருக்கிறது. இதுவே கதை வழி அறமொழி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.